காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நாங்கள் பட்டி தொட்டிகளுக்கெல்லாம் சென்று மக்கள் பிரச்சனைகளை முன்வைத்து போராட்டம் நடத்துகிறோம், கூட்டம் நடத்துகிறோம், செயல் வீரர் கூட்டம் நடத்துகிறோம். ஆனால் என்ஆர் காங்கிரஸோ அல்லது பாரதிய ஜனதாவோ ஒன்றும் செய்யவில்லை. எந்த கட்சி நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் முதலமைச்சர் சொல்லுகிறார், எந்த நேரத்திலும் புதுச்சேரி மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று கூறுகிறார். பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு இன்னொரு கேள்விக்கு முக்கியமான கேள்விதான், நீங்கள் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி சேர்ந்து தேர்தலில் நிற்பீர்களா, 2026 நிற்பீர்களா என்று கேட்டதற்கு பதில் சொல்லாமல் ரங்கசாமி ஓடிவிட்டார். அதற்கு பதில் சொல்லவில்லை. அப்பொழுது ரங்கசாமி பாரதிய ஜனதா கூட்டணியில 2026 தேர்தலில் நிற்பதற்கு ரங்கசாமிக்கு விருப்பம் இல்லையா? அவர் எந்த கூட்டணியில் நிற்க போகிறார்? நான் என்னுடைய கணக்குப்படி திரு ரங்கசாமி அவர்கள் பாரதிய ஜனதாவில் கூட்டணியில் சேரவில்லை என்றால் அவருடைய கட்சி காணாமல் போய்விடும். ரங்கசாமி அவர்கள் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடுவார். என்ஆர் காங்கிரஸ் கட்சி சுக்குநூறாக உடைந்துவிடும். ரங்கசாமி அவர்களுக்கு பாரதிய ஜனதாவை எதிர்த்து தேர்தலில் நிற்பதற்கு முதுகெலும்பு கிடையாது. அதனால்தான் வாயை மூடிக்கொண்டு போயிருக்கிறார். இதிலிருந்து பாரதிய ஜனதா என்ஆர் காங்கிரஸை பொறுத்தவரையில அவர்களோடு கூட்டணி செல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ரங்கசாமி அவர்கள் என்ஆர் காங்கிரஸ் கட்சி பாரதிய ஜனதாவோடு கூட்டணி இல்லை என்று சொன்னால் அந்த கட்சி காணாமல் போய்விடும். ஆதாரப்பூர்வமாக மேலிட பார்வையாளர் ரங்கசாமி அவர்களிடம் பேசவில்லை, சந்திக்கவில்லை. கட்சியினுடைய ஒப்புதல் இல்லாம மேலிட பார்வையாளர் பேச மாட்டார், எங்க கிட்ட சொல்லாம பேச மாட்டார். காங்கிரஸ் கட்சிக்கு அவர் துரோகம் செஞ்சவர் ரங்கசாமி. துரோகம் செஞ்சவரை கட்சியில நாங்க சேர்க்க மாட்டோம்.
இந்தியா கூட்டணி என்ஆர் காங்கிரஸ்
என்னுடைய கருத்தை நான் சொல்றேன். ஆமா,
கட்சி சேர்த்துதான் ஏத்துக்குவீங்க.
ஏன் சார் காங்கிரஸ் கட்சி தலைமை எந்த முடிவு பண்ணாலும் நான் ஏத்துக்குவேன். நான் தேர்தலில் நிற்கிறேன் நிற்கலன்றது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து ஒண்ணு.
கடந்த முறை நீங்க நிக்கல.
ரெண்டாவது, கட்சி தலைமை என்ன முடிவு பண்ணுதோ அதை நான் கேட்பேன். அதான் என்னுடைய முடிவு. ஏன் பாண்டிச்சேரியில் 30 தொகுதியில் நான் நிற்பேன். உங்களை யாரு சொல்ல வேணாம்னு சொன்னாங்க?
தேர்தல் நிக்க தயாராயிட்டீங்க. தேர்தல் நிக்க தயாராயிட்டீங்க.
எதுக்கு?
தேர்தல் நிக்க தயாராயிட்டீங்க.
கட்சி தலைமை உத்தரவிட்டா நிற்பேன், இல்லைன்னா நிக்க மாட்டேன்.
இருக்கீங்களா?
ரங்கசாமியோட 100 பங்கு நாங்க தயார்.